போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
அடடடடடடா! எங்க அண்ணன் எங்க அண்ணன் இவ்வளோ வெக்கப்பட்டு நான் பார்த்தது இல்லையே. எங்க அண்ணன் எங்க அண்ணன் முத முறையா வெக்கப்பட்டு இருக்கிறாரே. வெக்கத்தில் எங்க அண்ணன் கண்ணம் செவந்திடுச்சு, தை மாசம் வந்துடுச்சு, நேரங்காலம் கூடிடுச்சு, கிழமையெல்லாம் சத்தம் கேட்டுடுச்சு, தந்தன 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 தந்தானே.
ஏ மணிமேகலை வாண்டு, நீதான் பாட்டு பாடுறியா? யாரா இது திடீர்னு பாட்டு பாடுறாங்கன்னு பார்த்தேன். இங்க வாடி.
ஏம்மா மணிமேகலா, நீ இவ்வளவு நேரம் நின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்கே நீ, நாங்க பேசுறது எல்லாத்தையும்.
ஆமாப்பா ஆமா, நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசுறீங்க பாத்தீங்களா? தாத்தா ஆரம்பிச்சாரு, பேச ஆரம்பிச்சு நீங்க ரெண்டு பேரும் பேசி அப்புறம் அண்ணன் வந்து அப்புறம் அம்மா வந்து எல்லாத்தையும் நின்னு கேட்டுட்டு தான் இருக்கேன் நானு. ஏன்னா உங்க பேச்சு எல்லாம் சுவாரஸ்யமா இருந்ததா, அதனால தான் நின்னு கேட்டுட்டு இருக்கேன் நானு.
ஏய் மணிமேகலா, எப்ப அண்ணி வருவாங்க எப்ப அண்ணி வருவாங்கன்னு கேட்டுட்டு இருந்தால, அண்ணி வர போறாங்கடி, அண்ணி வர போறாங்க.
தெரியுமா? தெரியும் எனக்கு, எல்லாமே தெரியும் எனக்கு. அண்ணன் பூமாரியை தான் விரும்புறாரு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான்றது எனக்கு எப்பவே தெரியும் தெரியுமா? அண்ணன் லெட்டர் எழுதும் போதே நான் பார்த்தாரு நானு. அண்ணன் வேற ரகசியமா போய் பேப்பரையும் பேனா எடுத்துட்டு போய் எழுதினாப்ல, பூமாரி உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, இது வரைக்கும் நான் பார்த்த பெண்கள்லயே உன்னை தான் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் படிச்சுக்கிட்டே எழுதினாப்ல அண்ணன். எல்லாத்தையும் நான் அப்பவே எனக்கு தெரியும் எனக்கு.
ஏய் மணிமேகலா, என்கிட்ட சொல்ல வேண்டியதாடி இந்த மாதிரின்னு. யாருமே என்கிட்ட சொல்லவே இல்ல. குடும்பமா எல்லாரும் பேசிட்டு உட்காந்து கிடக்குறீங்க, எனக்கு தான் தெரியாம நாமான்னு உட்காந்து இருக்கிறேன் கிச்சன்ல. ஏ நீ யாரும் என்கிட்ட சொல்ல வேண்டியதாடி மணிமேகலா?
அம்மா நான் உன்கிட்ட வந்து சொல்லியிருப்பேன், அண்ணன் வாயாலேயே சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரியே இப்ப அண்ணன் வாயாலே சொல்ல போறாப்ல, அதனால தான் நான் யாருக்கிட்டையும் சொல்லாம இருந்தேன். ஆனா தாத்தாவுக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சிருக்குது, இவங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருக்குது, எனக்கு எப்பதான் தெரியுமா?
டேய் சூர்யா, என்ன அந்த பொண்ணு கிட்ட பேசிட்டியா நீ? அந்த பொண்ணு லெட்டர் படிச்சிச்சா? என்ன சொல்லுச்சு? உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டாச்சா? என்ன சொல்லுச்சு? இல்லன்னா சொல்லு, நாம வீட்டுல போய் பொண்ணு கேட்கலாம். அம்மா, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கலாம் இல்ல, என்னையும் பிடிச்சிருக்கு. ஏன்னா என்கிட்ட ஒண்ணு கோவமெல்லாம் பேசல, நல்லபடியா தான் பேசுது. என்ன ஒண்ணு, அந்த பொண்ணு வந்து அவங்க மாமாவை கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. அதனால வந்து இப்ப அவங்க மாமா தான் கட்டிப்பான் அப்படின்னு சொல்லுது. ஆனா அவங்க மாமா வந்து வேற ஒரு பொண்ணு லவ் பண்றாரு. இந்த மாதிரி வந்து சத்தியமா அந்த பொண்ணு கிட்ட பண்ணிருக்காரு போல. இந்த மாதிரி ஒன்னதான் நீ கட்டி கல்யாணம் பண்ணுவேன், பூமாரி கல்யாணம் பண்ண மாட்டேன்னு அப்படி இருந்து பூமாரி வந்து அடம் பிடிக்கிறாங்க. இல்ல இல்ல எங்க மாமா தான் நான் விரும்பினேன், அவரை தான் கட்டிப்பா அப்படின்னு சொல்லுது சொல்றாங்கம்மா. ஆனா அதான் சரி நானும் வெயிட் பண்றேன்.
சரி சூர்யா, சரி விடு விடு. அந்த பொண்ணு எப்படியும் உன்னதான் கல்யாணம் பண்ணிக்கோ. அப்படியே கல்யாணம் பண்ணிக்கோ ஒத்துக்கலாம். நாம எல்லாம் போய் பொண்ணு கேட்போம். நாம எப்படியும் அந்த பொண்ணு ஒத்துக்கும். நான் பேசுறேன்டா உனக்காக. ஏன்னா எனக்கு அந்த பூ பூமாரி பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு வந்து இருந்தப்பே நான் நினைச்சேன் இந்த பொண்ணு நமக்கு மருமகளா இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி நீ அந்த பொண்ணை விரும்பிருக்கிற, ரொம்ப சந்தோஷம்டா. நான் கண்டிப்பா உனக்கு பேசி அந்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நானு. டேய் சூர்யா, அதனாலதான் நீ வந்து கோயிலுக்கு கூட அந்த பொண்ணு வந்தனால தான் கோயிலுக்கு வந்தியா நீ? அப்பயே எனக்கு டவுட், என்ன அந்த பையன் கோயிலுக்கு கூட்டாலே வரமாட்டான், எனக்கு கோவிலே பிடிக்காது அப்படின்னு சொல்லுவானே, இவன் எப்படா வரான்னு நினைச்சேன் நானு. அப்புறம் நானா அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் நீ வீட்டு உள்ளாரே இருந்தா இருந்த எங்கேயாவது போய் சுத்துவானே, இவன் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு நான் நினைச்சேன் நானு. அதுக்கெல்லாம் விளக்கு அப்பதான்டா எனக்கு தெரியுது. மனசுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சிருந்திருக்கிற, அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதாண்டா. இது மட்டுமா காமாட்சி, அவன் அந்த பொண்ணு பார்க்கும் போதெல்லாம் அவன் சிரிக்கிறான். அந்த பொண்ணு கிட்ட வந்து பேசும்போது இவன் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே ரொமான்ஸா பேசுறான். எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் காமாட்சி. அந்த பொண்ணு அந்த அளவுக்கு எதுவும் கோவப்படல, இவன் பேசுறான் சிரிச்சுக்கிட்டே தான் பேசுச்சு. சரி ஏதோ சின்ன சிரிச்சுங்க ஏதோ பேசிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா இவன் மனசுக்குள்ள எப்படி ஒரு ஆசை வளர்த்துருக்கான் போல. இது எனக்கும் தெரியாது காமாட்சி. காமாட்சி அந்த பொண்ணு வண்டியில போய் கூட போயிருந்தால அப்ப அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் திட்டினாங்கன்னு சொன்னானே, அப்படி திட்டாம இருந்தாங்கன்னா அவன் வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட்டு வந்திருப்பான் காமாட்சி இவன். ஆமாங்க ஆமாமா, போய் விருந்து சாப்பிட்டு வந்திருந்தாலும் வந்திருப்பான் அவன்.
அண்ணே சரிண்ணே, அந்த குடும்ப போட்டோ காட்டுனே, நானும் அதுக்காக தான் வந்தேனே. சரி நீங்க காட்ட போறீங்க, அதை பார்க்கலாம் தான் நான் வந்தேன் நானு. அதை காட்டுனே சீக்கிரமா. உங்க அக்கா உங்க அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க நான் பார்க்க போறேன், கொடுங்கண்ணே.
டேய் சூர்யா, குடும்ப போட்டோவா? என்ன சொல்ற மணிமேகலை? அவங்க குடும்ப போட்டோ உன்கிட்ட இருக்குதே. ஆமா காமாட்சி, ஆமாமா, நான் தான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன் குடும்ப போட்டோ வாங்க சொல்லியிருந்தேன் காமாட்சி. சரி அவங்க குடும்பம் எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னு பாப்போம் தான் வாங்க சொன்னேன் நானு. சரி, அந்த செல்லு பொண்ணு அனுப்புறேன்னு சொன்னானா அந்த பொண்ணு அனுப்பிட்டேன்னு சொன்னா, அதை தான் காமிடான்னு சொல்லிருந்தா நீ வந்துட்டு அதுக்குள்ள. ஓ அப்படி வேற கதை போகுதா? சரி சரி என்கிட்ட கொடுங்க, நான் முதல்ல பாக்குறேன்.
அண்ணே என்கிட்ட கொடுண்ணே, நான் பாக்குறேன். நான் தான் பார்க்கணும் ஆர்வமா இருக்கிறேன், கொடுண்ணே.
எல்லாரும் சும்மா இருங்க. நான் தான் குடும்ப போட்டோவே வாங்க சொன்னேன். நான் தான் முதல்ல பார்ப்பேன். சூர்யா என்கிட்ட குடுடா.
அம்மா இந்தாம்மா, நீயே முதல்ல பாருமா. ஏன்னா நான் எந்த விஷயமா இருந்தாலும் உன்கிட்ட தான் நான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்றேன், எல்லாத்தையுமே உன்கிட்ட தான் ஷேர் பண்றேன். இந்தாம்மா நீயே முதல்ல பாருமா.
அண்ணே இதெல்லாம் ரொம்ப ஓவர்ண்ணே. அம்மாவுக்கு நீ செல்லம் கொடுக்குற, அம்மா உனக்கு செல்லம் கொடுக்குதுன்றதுனால இந்த விஷயத்துல அந்த மாதிரி பண்ணக்கூடாதுண்ணே. என்கிட்ட கொடுண்ணே, தங்கச்சி முதல்ல பாக்குறேன். அண்ணி குடும்பம் எப்படி இருக்குனே.
இருமா தங்கச்சி, அம்மா முதல்ல பாக்கட்டும், அப்புறமா வாங்கிட்டு கொடுக்குறேன் நானு. டேய் சூர்யா, குடும்ப போட்டோ வாங்க சொன்னதே நாங்க ரெண்டு பேரும், எங்க கிட்ட நீ கடைசியா கொடுப்பியா நீ? ஏய் சூர்யா, அவங்க எல்லாம் பேசிட்டே தான் இருப்பாங்க, நீ செல்போனை கொடு, நான் பாக்குறேன் முதல்ல. ஆ சரிம்மா, இந்தாம்மா. ஆ சூர்யா நல்லா தாண்டா இருக்காங்க அவங்க குடும்பம். ஆனா இதுல அவங்க அப்பா அவங்க அண்ணன் ஏதோ ஒண்ணு இருக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க அந்த பொண்ணு. அவங்க அப்பா அவங்க அண்ணனும் காணோம், அவங்க அம்மா அவங்க அக்கா பூமாரி மட்டும்தான் இருக்காங்க. ஏண்டா என்ன இது மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க? அஞ்சு பேர் இருக்கிற மாதிரி போட்டோ வாங்க வேண்டியதானே? அம்மா அதுவா, அவங்க அப்பாவும் அவங்க அண்ணனும் வெளிநாட்டுல வேலை செய்யறாங்களாம். அதனால வந்து ரீசெண்டா எதுவும் போட்டோ எடுக்கலையா. அதனால இப்ப இவங்க மட்டும் ஏதோ எங்கேயோ போயிருந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு, அந்த போட்டோ மட்டும் எடுத்து அனுப்பியிருக்காங்க, மூணு பேர் இருக்கிற மாதிரி மட்டும். அதனால சரின்ட்டு நானும் ஓகே சொல்லிட்டேன். ஆ சரி சூர்யா, அவங்க அம்மா பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் இருக்காங்க, அவங்க அக்காவும் நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்காங்க. பரவாயில்ல, நல்ல குடும்பமா தான் இருக்கும் போல.
அம்மா என்கிட்ட குடுமா, நான் பார்க்க போறேன். அண்ணியே அண்ணியே அண்ணியோட அக்காவை எல்லாரையும் பார்க்க போறேன், குடுமா.
மணிமேகலா ஈரா பாத்துட்டு தானே இருக்கிறேன் நானு, உனக்கு என்ன அவளுக்குள்ள அவசரம்? சரி சரி இந்தா புடி, அங்க வேற அடுப்புல இட்லி வச்சுட்டு வந்தேன் நானு, தண்ணி எல்லாம் சுண்டி போய் அப்புறம் கறிக்கிட்ட போய் இட்லியை நான் போய் அதை பார்க்க போறேன். நீயே பாத்துட்டு உட்காந்து, நான் அப்புறமா வரேன் சூர்யா.
ஏ அண்ணா, பூமாரி இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்காங்க அண்ணா, நல்லா இருக்காங்கல்ல? அவங்க அக்காவும் நல்லா தான் இருக்காங்க. ஆ, அவங்க அக்காவை பார்க்கவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜாலி ஜாலி, பூமாரி அக்காவே எனக்கு அண்ணியா வர போறாங்க, ரொம்ப சந்தோஷமே.
எம்மா மணிமேகலா, பார்த்தது போதுண்டிய, குடு, நான் பார்க்கணும்ல, தாத்தா பார்க்கணும்ல, குடுமா.
அண்ணே, இந்த போட்டோவை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பு. அப்புறம் பூமாரி அவங்க இருக்காங்களா, அவங்களோட போன் நம்பரையும் என் செல்லுக்கு அனுப்பு. நான் உங்ககிட்ட சேட் பண்ணி பேசிக்கிறேன் வாட்ஸ்அப்ல. சரி இந்தாங்க தாத்தா, பிடிங்க, நான் போய் என் செல்லையே நான் பாத்துக்கிறேன். இந்தாங்க.
ஏமா மணிமேகலா, நீ உன்னோட செல்லு போன்ல தனியா பார்க்க போறியா? இந்த தாத்தாவுக்கு ஒரு செல்லு போன் வாங்கி கூடா. இந்த டச் போனு நீ வச்சிருக்கிறியா, அந்த மாதிரி எனக்கு ஒண்ணு கூடா மணிமேகலா. நானும் தாத்தாவும் தள்ளி தள்ளி ஏதாவது பார்ப்போம்ல.
தாத்தா, உங்களுக்கு இதான் விளையாடுற நேரமா? சும்மா இருங்க தாத்தா. உங்களுக்கு செல்போன் வேணுமா? அது டச் போன் வேணுமா? உங்களுக்கு பட்டன் போனே யூஸ் பண்ண தெரியாது. உங்க காலத்துல எது பட்டன் போனு? உங்களுக்கு டச் போன் கொடுத்தா தள்ளி உட்காந்து இருப்பீங்களா நீங்க? அது எவ்வளவு விஷயம் தெரியும் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் ஈஸியா நினைச்சிட்டீங்களா நீங்க அதை யூஸ் பண்றது? சும்மா இருங்க தாத்தா.
அட வாங்கி குடுமா மணிமேகலா, தாத்தாவுக்கு ஒரு செல்லு போனு குடுமா, வாங்கி தர மாட்டா, வாங்கி குடு மணிமேகலா.
அட போங்க தாத்தா, நான் போறேன் நானு.
ஆ, இவங்களா பூமாரி இவங்களுடைய மகளா? நான் அப்பவே நினைச்சேனே, அப்பவே எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, அது நிஜமாயிடுச்சே.
அப்பா என்ன போட்டோ பாத்துட்டு சந்தோஷமா பேசுவீங்க பார்த்தா என்னமோ ஷாக் ஆவறீங்க? ஏன் கொடுங்க, நான் பாக்குறேன்பா. என்ன தாத்தா என்னாச்சு? ஏன் போட்டோ பார்த்தாலே போய் உட்காந்துட்டீங்க? என்ன தாத்தா? பூமாரி நீயா? அப்பா என்னப்பா ஆச்சு? ஏன் தாத்தாவை நீங்களும் அதிர்ச்சி ஆவறீங்க அந்த போட்டோ பார்த்துட்டு? உங்களுக்கு முன்ன பின்ன தெரியுமா உங்களை பத்தி?
ஏழு சூர்யா, நீ போனை வாங்கிட்டு ஒரு ரூமுக்கு போடா, ஏன் தான் நாளைக்கு பேசிக்கலாம்.
அப்பா என்னப்பா என்ன சொல்லுப்பா? தாத்தா வேற எனக்கு ரூமுக்கு போன்றாரு, என்ன விஷயம் சொல்லுப்பா? சூர்யா அதான் தாத்தா சொல்றால, இந்த அவன் போன புடி, நீ ரூமுக்கு போ, ஏதாவது நாளைக்கு பேசிக்கலாம். அப்பா ஏதாவது பிரச்சனை அப்பா? என்னப்பா சொல்லுப்பா? நீங்க அதிர்ச்சி ஆகிறத பார்த்தா எனக்கு என்ன பக்கு பக்குன்னு இருக்குப்பா, சொல்லுப்பா. ஏய் சூர்யா நான் தான் சொல்றேன்ல, நாளைக்கு பேசிக்கலாம்னு சொல்றேன்ல, போடா. ஆ சரிப்பா நான் போறேன், நாளைக்கே சொல்லுங்கப்பா நானு.
பாவம் பூமாரி அழுவுறாளே, அழுவுறது என்னால பார்க்க முடியலையே. எவ்வளவு ஆசை ஆசையா இருந்தாலும் எனக்கும் தெரியும். இந்த சரவணா ஏன் தான் இந்த மாதிரி பண்றானோ அவனுக்கு தெரியல. பூமாரி நம்ம தான் கட்டிக்கணும்னு ஆசைப்படுறான்னு. அப்படி இருந்து வேற ஒரு பொண்ணை ஏன் லவ் பண்ணான் அவன்? நாமளும் அதை தானே இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தோம். இங்க பூமாரியை கட்டி கொடுத்துட்டு இங்கே செட்டில் ஆயினால தானே பிளான் போட்டது எல்லாரும் சேர்ந்து. அதனாலதான் நான் வீட்டை காலி பண்ணிட்டு கோவமா அங்க வந்தேன். இப்ப பூமாரி இங்க கட்டி கொடுக்கலன்னா நான் திரும்ப எங்க போறது? என்னதான் இங்க சொத்துல பங்கு இருந்தாலும் ரெண்டு பொண்ணுங்களை அங்க கட்டி கொடுத்துட்டுனா இங்கே இருக்கலாம்னு பார்த்தனே நானு. ஐயோ, இப்ப பூமாரிக்கு நான் எங்க போய் எந்த மாப்பிள்ளை இதுக்கப்புறம் போய் நான் தேட போறேனே தெரியலையே.
சரசே சரசே, என்ன கப்பல் கவுந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கிற? நான் போகும்போது நல்லா தானே உட்காந்துட்டு இருந்தேன். இப்ப என்னடி என்னாச்சு உனக்கு? இன்னும் அழுகுற மாதிரி இருக்குதே. ஏ ஏன் சரசே என்ன?
வா மதனி வா வா, சாப்பிட்டுட்டியா? சரி உட்காரு மதனி, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். நான் சும்மா நீ ஞாபகப்படுத்தி விட்டு போனியா என் வீட்டுக்காரனையும் என் பையனையா, அதை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன் நானு. பார்த்து ரொம்ப நாள் ஆகுதே அப்படின்னு கொஞ்சம் சோகமா இருந்தேன் நானு. வேற ஒண்ணும் இல்ல மதனி, நீ உட்காரு, முக்கியமா உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன சரசு, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்கிட்ட உட்காந்து இருந்த, எதுவுமே பேசல, இப்ப என்னமோ முக்கியமான விஷயம்ன்ற. சரி சொல்லு சரசு.
மதனி, என் பொண்ணுக்கும் உன் பையன் சரவணாவுக்கும் எப்ப நிச்சயதார்த்தம் வைக்கலாம்? அதை பத்தி பேசலாம் தான் கூப்பிட்டேன் நான். வேற ஒண்ணு நான் புதுசா என்னத்த பேச போறேன் நானு. நான் எதிர்பார்க்கறது என்னோட கா இப்ப அவன் ஆசைப்பட்டு இருக்குது, அவன் வேற ஒண்ணும் இல்லையே. நானே முன்ன ஊருக்கு வந்திருந்தப்ப அதானே சொன்னேன் நானு, அதை பத்தி தான், வேற ஒண்ணும் இல்ல. நாள் குறிக்கலாமா நாளைக்கு?
அடியாத்தி, இது என்ன இது புதுசா இருக்குது? ஏன் நாம பேசதான் போறோம், நிச்சயதார்த்தம் வைக்கதான் போறோம், இப்ப என்ன நீ திடீர்னு நாளைக்கே பேசணுன்ற? இதெல்லாம் யார் சொல்லிட்டு போனா உன்கிட்ட? இப்ப உன் பொண்ணு வந்தா யாரும் சொல்லிட்டு போனாளா? அங்க சாப்பிட்டு இருக்கும் போது இந்த பக்கம் வந்தா உன் பொண்ணு சீக்கிரமா நிச்சயதார்த்தம் பண்ண சொல்றாளா?
ஆமா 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 மதனியே, என் பொண்ணு பூமாரி தான் வந்தா. என்னம்மா நிச்சயதார்த்தத்தை பத்தி பேசு, மாமா வேற திடீர்னு எங்கன்னா ஊருக்கு போயிட போறாரு, இப்ப நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சுட்டா கல்யாணம் போனா பண்ணிக்கலாம்ல, ஒரு பரியம் போட்டுருமா அப்படின்னா. சரி நான் மதனி கிட்ட பேசுறேன், நீ போடின்னா. அதனால தான் கேக்குறேன் நானு, இன்னும் நாளைக்கு பேசிடலாமா என்னன்னு?
இந்த சரசு, நீ நீ நினைக்கிற மாதிரி நாளைக்கு நாம நாள் குறிக்க சொல்றேன். நீ இன்னும் ஜாதகம் பொறுத்தெல்லாம் பார்க்கல, ஜோசியரை நாளைக்கு வர சொல்லணும். உன் பொண்ணு ஜாதகத்தையும் என் பையன் ஜாதகத்தையும் பார்க்கணும். அப்புறம் தான் நாள் குறிக்கணும். என்ன நீ அவசரப்படுற?
சரி மதனி, நான் மட்டும் நாமளே நாள் குறிக்கலாம் சொன்னானே, ஜோசியரை வர சொல்லுங்க மதனி. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், கொஞ்சம் ஃப்ரீயா இருப்போம், நம்ம எல்லாருமே வீட்டுல இருப்போம். நாளைக்கு வர சொல்லு, நாளைக்கு பேசுவோம். ஜாதகத்தை என் பொண்ணு ஜாதகத்தை இருக்குது எடுத்துன்னு வரேன் நானு, உன் பையன் ஜாதகத்தை எடுத்துன்னு வா. நாளைக்கு ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, நான் பேசுவோம் நாளைக்கு. இன்னும் நாளா நாள் என்னைக்கு ஏதாவது சொன்னார்னா அதே நம்ம என்ன நாளானிக்கோ அடுத்த நாளோ என்னன்னு பேசிப்போம்.
என்ன சரசு நீ ரொம்ப அவசரப்படுத்துற? ஏன் இவ்வளவு அவசரம்? என் பையன் நான் ஓடிய போயிட போறான், அவனுக்கு கொஞ்ச நாள் லீவு தான் சொல்லியிருக்கான். அவன், அவன் எங்கேயும் போயிட மாட்டான். நீ அதுக்குள்ள வந்து இங்க என்ன புக்கிங் பண்றியா நீ என் பையனை?
ஆமா மதனி, சொன்னாலும் சொல்லனாலும் புக்கிங் தான் இது. ஆமா, இந்த காலத்து பசங்க எங்க கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்றானுவோ, அப்புறம் திடீர்னு என்ன பண்றானோ அவனு நான் ஒரு பொண்ணை விரும்புறேன் சொல்லிட்டு அந்த பொண்ணை தான் கட்டிப்பேன்னு சொல்றானுவோ. அப்படி இருக்கும்போது நாம என்ன பண்ண முடியும்? ஏதோ இப்ப ஊருக்கு வந்திருக்காப்ல மாப்பிள்ள, அப்புறம் எங்கன்னா நாலு இடத்துக்கு போறாப்ல வராப்ல, ஏதோ ஒரு பொண்ணை விரும்பிட்டாருன்னா அப்புறம் என் பொண்ணு நிலைமை என்ன பண்றது? அதுக்காக தான் சொல்றேன் நானு, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை பாரு.
சரசே, நீ என்ன நீ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க நீ என்னை பத்திய? என் பையன் ஏதாவது ஒரு பொண்ணை லவ் பண்ணி அவனை கட்டி வைன்னு சொன்னா நான் கட்டி வச்சிருவேன் நினைக்கிறேன் நீ? அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் நானு. வாக்குனா வாக்கு தான், நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேனா இல்லையா? என் பையனுக்கு உன் பொண்ணை தான் கட்டுவேன்னு அந்த மாதிரி கண்டிப்பா நடந்து நானு. நீ ஏன் பயப்படுற நீ? நான் என் பையன் நான் யாரை காட்ட சொல்றேன்னா அவனை தான் கட்டுவான் அவன். நான் என்ன நீங்க எனக்கு அவனுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஏன் சரசே, என் பையன் சரவணன் நான் என்ன சொல்றேன்னா அதை தான் செய்வான் அவன். இதை செய்யாதெல்லாம் செய்ய மாட்டான் அவன். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என் மூத்த மக கதிரேசன் குமரேசன் இருக்கானே, அவனு மாதிரி கிடையாது சரவணா. அப்ப சின்ன பிள்ளையில இருந்து சரி என் செல்லம் தான் அவன். நான் என்ன சொல்றேன்னா அவன் மட்டும் தான் செய்வான். நீ எதுவும் பயப்படாத சரசே. சரி, நிச்சயதார்த்தம் பண்ணணும் தான் கண்டிப்பா பண்ணிடலாம். நாளைக்கு ஜோசியரை வர சொல்லுவான். என்னன்னு ஜாதகத்தை பார்த்துட்டு நாள் குறிச்சிருவான். என்ன சந்தோஷமா?
ஆ சரி மதனி, அதுக்கு தான் உன்கிட்ட ஒரு வார்த்தை பேசிக்கினேன் நானு. சரி சரி, இப்ப சந்தோஷம் எனக்கு. அப்புறம் மதனி, உன் பையன்கிட்ட ஒரு வார்த்தை இன்னொரு தடவை கேட்டுக்கோ, பூமாரிக்கு இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் பண்ணிடலாமா உனக்கும் பூமாரிக்கும் அப்படின்ட்டு விஷயத்த போய் சொல்லிடு. என்ன
சரசே, இவ்வளவு நேரம் விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பான்ற மாதிரி பேசுற. இவ்வளவு நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தான்? நான் என்ன சொல்றேன்னா அதான் செய்வான் அவன் சொல்றேன். நீ என்ன அவன்கிட்ட ஒரு வார்த்தை போய் கேளுன்ற, அவன் தான் பூமாரி கட்டிக்க மாட்டான் நான் சொல்ல போறான் அவன். சரி சரி, உன் ஆசைக்கு நான் கேட்டுறேன் அம்மா, வீடு.
சும்மாதான் மதனி, இருந்தாலும் மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை சொன்னோம்னா இந்த மாதிரி ஜாதகம் பார்க்க போறோம், அடுத்த வாரத்தில் நிச்சயதார்த்தம் பண்ணலாம்னு இருக்கிறன்ற விஷயத்தை தான் சொல்ல சொல்றேன் நானு. நீ வேற ஒண்ணு. மேனகா, என்கிட்ட செல்ல கூட, நீ எவ்வளவு நேரமா கேம் விளையாடுற? ஓடாத நில்லு மேனகா. நான் கொடுக்க மாட்டேனே செல்ல, நான் கொடுக்க மாட்டேனே. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நான் தான் கேம் விளையாடுவேனே, தர மாட்டேனே. என்ன வேணா நீ புடிச்சுக்கோ. ஏன் ஐசு மேனகா, பாத்து வாங்கடியே, ஊந்துற போறீங்க எங்கனா.